மூன்றெழுத்தையும் சேர்த்து மாமேதையாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர்களுக்கும், என்னோடு பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மதிய வணக்கம். கணித மேதை ராமானுஜர், எண்களின் அரசிற்கு எழுத்து புகழ் மாலை. கணித மேதைக்கு ஒரு சிறிய கவிமொழி. கல்விக்கண் திறந்தவர் காமராசர் என்றால், பிறக்கும் பொழுதே கண்களுடன் எண்களையும் ஒரு அங்கமாக கொண்டவர் ராமானுஜர். டிசம்பர் மாதத்தில் தசம எண்களின் ஆசியுடன் கணிதத்தை தமிழகத்தில் அகமாகவும் ஒரு பணித்துளி கிடைத்தது. பகுத்தறிவு பகலவன் பிறந்த ஈரோட்டில் பகுப்பதம் பார்த்து பாதம் பதித்தது ஒரு வகுப்படும் காரணி. குடும்ப சூழ்நிலை ஈரோடு வழியாக கும்பகோணத்தில் குடியேற செய்தது. ஒரு கணக்கிற்கே உறக்க நிலைக்கு செல்வோர் மத்தியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே பட்டப்படிப்பு கணக்குகளை புட்டு புட்டு வைத்தவர். பிறகு 3000 தேற்றங்களை எழுதி தமிழகத்தை உலக அரங்கில் தெரிய வைத்தார். 3 ஆண்டுகள் 32 ஆய்வுகள் என்று பெருக்கத்தன்மையில் கணக்கிற்கு பெருமை தந்தார். விடை தெரியாத கணக்குகளை கனவில் விடை வழி விடையறிந்தவர். எழுதிய எண்ணெல்லாம் தேற்றமானது, கிறுக்கிய கிறுக்கல் எல்லாம் போற்றலாகுது. 33 வயதில் அவர் எண்ணுவதை நிறுத்திக் கொண்டார். ஆயிரம் ஆயிரம் கணக்குகளை ஆய்வு செய்த அவருக்கு 30 ஆண்டுகள் மட்டுமே காலம் பதிலளித்தது. மண்ணில் மறைந்தாலும் எங்கள் மனதில் மறையவில்லை என்போம். ஆனால் இவர் மண்ணில் மறைந்தாலும் எண்ணில் நிறைந்துள்ளார். நன்றி.